கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னோட பேர் வந்து நிஷ்மா ராஜன். நான் கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை பகுதியிலிருந்து வரேன். எனக்கு திருமணமாகி ஒரு பையன் இருக்கான். நான் வந்து என் சின்ன வயசுலேருந்து எனக்கு Jesus Calls இந்த ஊழியங்கள் மூலமாக நிறைய ஆசீர்வாதங்களை நான் பெற்றிருக்கிறேன். நான் வந்து பிஎஸ்சி படிச்சுட்ருக்கிற டைம், காலேஜ் படிக்கும்போது நான் வந்து ரொம்ப ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நிறைய மருந்து வந்து நாங்கள் நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்து மருந்து எடுத்தோம். ஆனால் வந்து மருந்தில் அது வந்து கிளியர் ஆகவே இல்லை. அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து என்னோடய வயிறு பகுதி அது வரைக்கும் அவ்வளோ பிளாக் கலரில், டார்க் பிளாக் கலரில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்ஃபெக்ஷன் அது. எங்கள் அம்மாலாம் பார்த்துட்டு இது என்ன, இதை மாதிரி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. ஃபேமிலியில் கூட இது என்னடா இப்படி இவளுக்கு இப்படி இருக்கே, இது இது வந்து சாதாரணமாக யாருக்கும் வராது, இது வந்து ஒரு அப் அப்போ வந்து எனக்கு அது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக வந்து லைட் முதல்ல சின்னதாக தான் ஆரம்பிச்சுது. ஆனால் அதுக்கப்புறம் என் உடம்பு வந்து நிறைய என்னோட எனக்கு வந்து காலேஜெல்லாம் போகும்போது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலேஜில் படிக்கிற டைமில் கிளாஸில் மேம் வந்து பாடம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, என்னால் கவனிக்க முடியாது. அந்த இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்தது. மருந்து எடுக்கும்போது குறை குறையுது, ஆனால் வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் வந்து திரும்பவும் வந்துடும். ஒரு டூ வீக்ஸில் அந்த மருந்தை நிறுத்திட்டேன்னா திரும்ப வந்துடும். டாக்டர் நிறைய டாக்டர் எல்லாம் சஜஸ்ட் பண்ணோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நீங்கள் வந்து இன்னும் மருந்து தொடர்ந்து எடுங்க, இது வந்து மேரேஜ் ஆன அப்புறம் கூட ஒரு வேளை திரும்ப வரும், நீங்கள் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து நான் அந்த டைமெல்லாம் ஏசப்பா எனக்கு சுகம் தாங்கன்னு நல்லாவே ஜெபம் பண்ணுவேன். ஏசப்பா நான் எந்த விஷயத்த கரெக்ட் பண்ணணும் எனக்கு சொல்லித்தாங்க ஏசப்பா, நான் இன்னும் எந்த விஷயத்தில் நான் சரி பண்ணணும், நான் எனக்கு இது ஏன் இன்னும் சரியாகலை அப்படின்னு. ஏன்னா நான் நிறைய சாட்சிகளை பார்ப்பேன். ஏசப்பா எல்லாருக்கும் இவ்வளோ எத்தனையோ பேருக்கு செஞ்சுருக்கிறாரு இந்த மாதிரி அற்புதங்கள், அப்போ எனக்கும் செய்யணும்னு நான் ஜெபம் பண்ணுவேன். அந்த டைம் கூட அம்மா வந்து ஒரு தடவை நாகர்கோயிலில் இருக்கிற Jesus Calls Prayer டவருக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. சரி நம்ம அங்கே போய் Prayer பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து அந்த டைம் அந்த விசுவாசம் எதுவுமே இல்லை. ஏன்னா நான் அவ அவங்க இனி என்ன நம்ம எல்லாம் ஜெபம் எவ்வளோ ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறோம், என்ன மாறப்போகுது அப்படிங்கிற ஒரு தாட்டோட தான் நான் அங்கே போனேன். ஆனால் அங்கே போன உடனே அவங்க வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட அம்மா தான் சொன்னாங்க, இவளுக்கு வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன், இவளுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு. அவங்க அதுக்கப்புறம் அம்மாட்ட பேசவே இல்லை. அந்த ஆண்டி வந்து ஏன் என்ன பார்த்தே பேச தொடங்கினாங்க என்கிட்ட வந்து. அவங்க கண்ணெல்லாம் அப்படியே நிறைஞ்சிடுச்சு. எனக்கு அது பார்த்தப்போ எனக்கு எனக்கு தான் இந்த இன்ஃபெக்ஷன், நான் வந்து வெளியே சொல்லக்கூட ரொம்ப எனக்கு அது வந்து இன்சல்ட்டிங்காக இருக்கும். ஐயோ என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி, இப்படி நோய் வந்து அது அது இருக்கிறதுன்னா அவங்க தனியாக இருக்கணும், அவங்க ஒதுக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. அப்போ வந்து எனக்கும் ஓகே நமக்கு இப்படி ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, நம்ம ஏதோ பாவம் பெரிய பாவி அந்த மாதிரி ஒரு மைண்ட் தான் எனக்கு எப்போவுமே வந்துட்டுருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த நேரம் அவங்க கண்ணு வந்து அப்படியே நிறைஞ்சுது. அந்த ஆண்டி வந்து என் அம்மா எனக்காக ஜெபம் பண்ணுற மாதிரி அந்த ஆண்டி சொன்னாங்க, ஒன்றும் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல உனக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அப்போ நான் சொன்னேன், ஆமாம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
அப்படி அப்போது நானும் நான் அது வரைக்கும் ஒரு அப்படி எதுவும் கண்டுக்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருந்தேன். ஆனால் அவங்களும் எனக்காக அழுதப்போ ஓகே நம்மளோட ஃபீலிங்ஸ் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு. அப்போ வந்து எனக்கு அந்த நேரம் என்னை பற்றி தெரியாத ஒருத்தங்க எனக்காக அந்த இடத்துல வந்து அவங்க கண்ணீரோடு ஜெபம் பண்ணாங்க. ஏசப்பா கண்டிப்பாக சுகம் தருவார், ஆனால் நீ வந்து முழுசாக ஏசப்பாவுக்கு ஒப்பு கொடுத்து நீ திரும்ப நல்லா ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எனக்கு வந்து அந்த அந்த அவங்க சொன்ன ஆலோசனையை கேட்டு நான் திரும்ப நான் நல்லா ஏசப்பா எனக்கு சுகந்தாங்க, நீங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். நானும் மனசில் நினைக்கிறேன் எவ்வளோ டாக்டர்ஸை பார்த்தாச்சு, இனி இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஆனால் வந்து இந்த டாக்டரை போய் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க இது சரியாயிடுமா, அது வரைக்கும் அப்படி இல்லை, இது இது சரியாயிடுமா அப்படின்னு அவங்க வந்து இதை வந்து ஒரு கண்டுக்கவே இல்லை. இது இது சரியாயிடுமா, இது பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து சூடு தண்ணி மட்டும் படக்கூடாது உடம்புல, நல்லா தணுப்பான தண்ணி, ஆனால் நல்லா எவ்வளோ சில்லா தண்ணியில் குளிக்க முடியுமோ அப்படி நீ குளிக்கணும். இந்த மருந்தையும் இடணும். ஜஸ்ட் ஒரு டூ டேப்லெட்ஸ் தான் தந்திருப்பாங்க. அந்த ஒன் வீக்குள்ள ஒரு ரெண்டு நாள் தான் போட சொன்னாங்க. அது வரைக்கும் எவ்வளோ டேப்லெட்ஸ்னால் நிறைய டேப்லெட்ஸ் சாப்பிடணும். எனக்கு டெய்லி டேப்லெட்ஸு பின்ன ஆயின்மெண்ட்ஸ் எல்லாமே இருந்தது, குறையவே இல்லை. ஆனால் அந்த ஒன் வீக்கில் அந்த ஒரு ரெண்டே ரெண்டு நாளில் ஏசப்பா வந்து எனக்கு அது ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சு. இப்போ கூட சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆகுது ஏசப்பா எனக்கு அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் திரும்ப வரவே இல்லை. எனக்கு வந்து இவ்வளவு எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த இந்த Prayer டவரில் உள்ள ஒவ்வொருத்தருக்காக, எனக்காக ஜெபிச்ச ஒவ்வொருத்தருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். Paul Dhinakaran ஐயா ஃபேமிலி ஃபுல்லாக அவங்களுக்காகவும் நான் ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவங்க வந்து அவ்வளோ தியாகத்தோட ஏசப்பாவோட அன்பை வந்து சுமந்து செல்கிறாங்க. இது ஒரு பெரிய குடும்பமாக அவங்க வந்து இந்த ஊழியத்தை செய்கிறாங்க. அவங்களுக்காகவும் நான் கர்த்தருக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறேன்.